இது வந்து ஆரம்ப பள்ளியா? எத்தனாவது? அஞ்சாவதா எட்டாவதா? நீங்க அந்த ஸ்கீமெல்லாம் இருக்குது தானே?
அங்கிட்டு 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 போய் பொருதி வச்சுட்டு வாங்கண்ணே. நீங்கள் அங்கிட்டு நில்லுங்கண்ணே.
மக்களே, அரசின் அலுவலர்களே, பேரூராட்சியினுடைய தலைவர், துணைத் தலைவர், பேரூராட்சி மன்ற உறுப்பினர்களே, கழக முன்னோடிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவு கலந்த இருகரம் கூப்பிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். நம்முடைய திம்மன்பட்டி பள்ளி ஒரு பாரம்பரியமான பள்ளி. நீண்ட நாட்களாக இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் பல வருடங்களாக எங்கே இயங்கி வந்திருக்கக்கூடிய இந்த நிதி உதவியை பெறக்கூடிய பள்ளிக்கு அந்த பள்ளி கட்டடம் பழுதுபட்டிருந்த காரணத்தால் அதை அகற்றிவிட்டு ஒரு புதிய கட்டிடம் கட்டிட வேண்டும் என்ற கோரிக்கை பல்லாண்டு காலமாக இருந்து வந்ததை நீங்கள் அறிவீர்கள். அந்த கட்டிடத்திற்கு நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினரிடத்திலிருந்து நிதியினை பெற்று அன்பிற்குரிய அண்ணன் நவாஸ்கனி அவர்களும் அதற்கு ஒப்புதல் தந்து இன்றைக்கு நீங்கள் அனைவரும் நம்முடைய திம்மன்பட்டியிலே பயிலக்கூடிய மாணவ செல்வங்களாக இருந்தாலும், ஆசிரியர்களாக இருந்தாலும், உள்ளூர் பெருமக்களாக இருந்தாலும் அவர்கள் அத்தனை பேரும் மிகுந்த மகிழ்ச்சியினை பெறக்கூடிய அளவில் இந்த பள்ளி கூடுதல் கட்டடம் இன்றைக்கு நல்ல முறையிலே கட்டப்பட்டு திறந்து வைக்கப்படுவதில் நான் பெரும் மகிழ்ச்சியினை அடைகிறேன். இந்த பள்ளி ஒரு பள்ளி துவக்கப்படுகிறது என்று சொன்னால் அந்த கிராமத்தினுடைய அறிவு கண் திறக்கப்படுகிறது என்பது பொருள். அந்த வகையில் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் ஆட்சி பொறுப்பில் இருந்த காலகட்டத்தில் தமிழ்நாடெங்கும் தொடக்கப் பள்ளிகளை உருவாக்கினார்கள். கலைஞர் அவர்களும் நம்முடைய முதலமைச்சர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்களும் இன்றைக்கு பல்வேறு இடங்களிலே இன்றைக்கு உயர்நிலைப் பள்ளிகள், மேல்நிலைப் பள்ளிகள், நம்முடைய தொகுதியிலே கூட ஒரு கல்லூரி என்று அதை அடுத்த கட்டத்திற்கு இன்றைக்கு எடுத்துச் சென்றிருக்கிறார்கள். அந்த வகையில் கல்விக்கு பெரும் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய மாநிலமாக நம்முடைய தமிழ்நாட்டினை உயர்த்தி இருக்கக்கூடிய பெருமை நம்முடைய முதலமைச்சருக்கு இருக்கிறது. அவருக்கு நாம் நன்றி செலுத்தக்கூடிய இந்த நேரத்தில் இந்த பள்ளியை நல்ல முறையிலே நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த பள்ளி மென்மேலும் வளர வேண்டும். இந்த பள்ளியிலே படிக்கக்கூடிய மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் இந்த பள்ளி ஒரு சிறந்த இடமாக இருந்து கல்வி கற்கக்கூடிய நிலையமாக அமைந்து நம்முடைய திம்மன்பட்டி கிராமத்திற்கும் பெருமை சேர்க்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு இந்த நல்ல முயற்சியை நம்மளெல்லாம் ஈடுபடுத்தியிருக்கக்கூடியவர்கள், குறிப்பாக நம்முடைய தம்பி முருகேசன், நம்முடைய கவுன்சிலர் அவர்கள், அவரை சார்ந்திருக்கக்கூடிய கழகத்தினுடைய முன்னோடிகள்.